தன்னோட கடுமையான உழைப்பால உயர்ந்த ஒருத்தரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவர் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற நாகலாபுரத்தில் பிறந்தார். ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த இவர் தனது பெற்றோர் மற்றும் ஏழு சகோதர சகோதரிகளை காப்பாற்ற பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்திட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சென்னைக்கு வந்தார். மாதம் இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு சின்ன வேலை செஞ்சுட்டு வந்தார். அப்போ ஒருத்தர் மாதம் ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு மும்பையில் வேலை வாங்கி தரதா சொல்லி மும்பைக்கு கூட்டிகிட்டு போய் பாந்திரா ரயில்வே ஸ்டேஷனை விட்டுட்டு அவர்கிட்ட இருந்த இரநூத்தம்பது ரூபாய் பணத்தை வாங்கிக்கிட்டு போயிட்டாரு. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருந்த அவருக்கு தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தர் கோயிலுக்கு வரவங்க கிட்ட காசு வாங்கி இவர்கிட்ட கொடுத்து ஊருக்கு போக சொன்னார். ஆனால் அவர் போக மாட்டேன்னு சொல்லி மும்பையிலே ஒரு வேலையை தேடினார். அன்னைக்கு அவருக்கு ஒரு பேக்கரியில் நூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு வேலை கிடைச்சது. ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சார். அதுக்கப்புறம் ஒரு சின்ன தள்ளுவண்டி கடையை மும்பை ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் போட்டார். கூட அவங்க தம்பிகளையும் வர சொல்லி வேலைக்கு வச்சுக்கிட்டாரு. போலீஸ்க்கு மாமூல் கொடுக்குற தொல்லையால் அதை எடுத்துட்டு ஒரு சின்ன ஹோட்டலை போட்டார். அது நல்லா போச்சு. அந்த ஹோட்டலில் இவர் பண்ணுற தோசை ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அப்புறம் இணையதளத்தில் பல ரெசிப்ஸை பார்த்து அதை செஞ்சு அசத்துனார். பல பெரிய மாலில் இவரோட கடையை விளம்பரப்படுத்த பல வெரைட்டிஸான ஃபுட்டை செஞ்சு கஸ்டமருக்கு கொடுத்து அசத்துனார். தன்னோட அயராத உழைப்பால் இப்போ இவர் பெரிய ஆளாக வளர்ந்துட்டார். அவரோட பெயர் கணேசன். பதிமூணு மாநிலங்களில் நாற்பத்தி நாலு பிரான்ச் இவருக்கு இருக்குது. இதில் ஒரு பிரான்ச் நியூசிலாண்ட்லேயும் ரெண்டு பிரான்ச் துபாயிலையும் இருக்குது. கணேசன் அவரோட கடை பேர் தோசை பிளாசா. ஆயிரம் ரூபாய் வச்சு தன்னோட தொழில் ஆரம்பித்த கணேசன் இப்போ இவரோட ஆண்டு வருமானம் நாற்பது கோடியாம். கணேசன் அவரோட இந்த வளர்ச்சி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.